ஹலோ, ஆ சொல்லு சோனி. இன்னுமே தூங்கலையா? இந்நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க?
அது ஒன்றும் இல்லை, எல்லாரும் இப்போ தான் தூங்குனாங்களா, சரின்ட்டு எங்கள் அம்மா ஃபோன் எடுத்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு வந்தேன். காலையில எல்லாம் ஃபோன் பண்ண முடியாதுல.
அப்படியா, சரி. சாப்பிட்டியா?
ஆ ஆமாம், நான் சாப்பிட்டேன். நீங்கள்?
இன்னும் இல்லை சோனி, இனிமே தான் சாப்பிடணும்.
என்னாச்சு, உங்கள் சவுண்ட் ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையோ?
ஐயோ, வாய்ஸ் வச்சே கண்டுபிடிச்சிட்டாலே. இப்போ வீட்டில் பிரச்சனை, ராம்பு வீட்டில் தான் இருக்கேன்னு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் பண்ணுவா. என்ன பண்ணுறது, சொல்லலாமா வேண்டாமா?
ஹலோ, லைனில் தான் இருக்கீங்களா? என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க?
அது அது ஒன்றும் இல்லை சோனி, கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு, படுத்திருந்தேன். அதான் நீ ஃபோன் பண்ணியா, பேசிட்டு இனிமேல் கீழே போய் சாப்பிடணும்.
என்கிட்ட சொல்லுவீங்க கரெக்ட் டைமில் சாப்பிடணும், லேட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ மணி பத்தரை ஆகுது, இன்னுமா சாப்பிடாம இருக்கீங்க? சரி, கீழே போய் சாப்பிடுங்க. அம்மா கீர்த்தி எல்லாம் தூங்கிட்டாங்களோ?
ஆ ஆமாம் சோனி, அவங்க தூங்கியிருப்பாங்க.
என்னாச்சு, இன்னைக்கு ஒழுங்காவே பேச மாட்டீங்க, என்கிட்ட எதுவும் கோவமா?
அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உன்கிட்ட நான் எதுக்கு கோவப்படணும்?
ஆ அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
இன்னைக்கு ஆதிக்கிட்ட தொக்க மாட்டிக்கிட்டேன். உங்க கூட நான் ஃபோனில் பேசிட்டு இருந்தோம்ல, சடனாக அவன் என் ரூமுக்குள்ளே வந்துட்டான். நான் யார் கூடயா பேசிட்டு இருக்கேன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு, ஆனால் நீங்கள் தானே தெரியல. என்கிட்ட கேட்டுட்டே இருந்தா நான் சொல்லவே இல்லை.
இது ஆதி தெரிஞ்சுட்டான். அப்புறம் நீ என்ன சொன்ன?
அப்புறம் நான் ஏதோ, யார் இது டெரஸ்ல லைட்டை போட்டுட்டு நிக்கிறது? இந்த பிள்ளைங்க ரெண்டு இன்னும் தூங்காமையா இருக்கு. ஐயோ, அம்மா வராங்க. ஹலோ, எங்கள் அம்மா வராங்கன்னு நினைக்கேன். நான் கீழே போகிறேன். மேலே வந்து பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஏறும். நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது உங்களை மீட் பண்ணிக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க சரியா? அங்கே வச்சு என்ன ஏதுன்னு நான் சொல்லேன். சரி, நான் வச்சிடட்டா? ஆ
ம் சரி சுவாணி.
மெதுவாக கீழே போய் அம்மா கிட்ட ஃபோனை வைக்க வேண்டியதான். நான் வரும்போது இவ தூங்கிட்டு தானே இருந்தா. ஃபோனை மட்டும் தேடுனா நான் செத்தேன். நமக்கு நேரமே சரி கிடையாது. ஆல்ரெடி ஆதிக்கிட்ட மாட்டியாச்சு. நாளைக்கு அவன் ஆதார் கார்டுன்னு வந்து நிற்பான். என்ன சொல்ல போறனோ தெரியல. நம்ம கிட்டையும் மாட்டினே அவ்வளோதான்.
சித்தி, கீர்த்தி, யாராவது வீட்டில் இருக்கீங்களா இல்லையா? கதவை திறந்து போட்டுட்டு எங்கே தான் போனாவளோ?
சின்ன பொண்ணு வா. சின்ன பொண்ணு, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க?
ஏன், நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியாதோ? கார்த்திக் எங்க?
அவன் இங்க இல்லையே சின்ன பொண்ணு.
சென்னையில இருந்து வந்தாச்சுன்னு கேள்விப்பட்டேன், எங்க போனா?
அது அவன்.
ஏய், யார் இந்த நேரத்துல?
மாமா நல்லா இருக்கீங்களா?
ம் ம், ஏதோ இருக்கு. நீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
என்ன சித்தப்பா, நல்லா இருக்கேலா?
ஆ ஆ, இருக்கு இருக்கு.
என்ன சித்தி, கேட்டதுக்கு ஒன்றும் பதில் சொல்லாம இருக்க? கார்த்திக் எங்க? சித்தப்பா, நீங்களாவது சொல்லுங்க, அவனை தான் பார்க்க வந்தோம். எங்கே கார்த்திக்கு?
அவன் எங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஃபோன் பண்ணி பாரு. அப்படி இல்லைன்னா நினைக்கலாம் அவன் அம்மா அவகிட்ட கேளு.
ஏன், நீங்க தானே வீட்டை விட்டு வெளியே அமிச்சிங்க?
நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சேனா? கொழுப்பு பிடிச்ச அவன் போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கொழுப்பு பிடிச்சு அவன் போனானா? இங்க என்ன நடந்துச்சு எல்லாமே எனக்கு தெரியும். அவன் எங்க இருக்கான்றது தான் உங்ககிட்ட கேட்டேன். அவன் எங்க போனான்? ஒரு சின்ன பையனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
சின்ன பொண்ணு சும்மா இரு. சின்ன பொண்ணு,
நீங்க சும்மா இருங்க சித்தி. எப்ப பார்த்தாலும் அவருக்கு பயந்துட்டு இப்படியே அழுதுட்டே ஒரு வாரமா இருக்க வேண்டியது. எதுக்கு எடுத்தாலும் அழுதழுதே இந்த நிலைமைக்கு வந்துட்டீங்க. அவர் என்ன சொன்னாலும் அதுக்கு நின்று அழ வேண்டியது, அவர் கையை ஓங்கினாலும் அழ வேண்டியது, எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுறது இல்லை. அவன் இப்ப வீட்டை விட்டு வெளியே போனதுக்கும் ஒரு இதுல நீங்களும் காரணம்தான். இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அவர் என்ன சொன்னாலும் அதுக்கு தலையை ஆட்டி ஆட்டி தான் அவர் இந்த நிலைக்கு நிக்காரு.
சின்ன பொண்ணு, என்ன என் வீட்டுல வந்து என்னையே நீ எதிர்த்து பேசிட்டு இருக்க? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்ன இப்படி பேசுவ?
ஏன் நானும் நீங்க சொல்லதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ?
அவன் வீட்டை விட்டு எங்கேயோ போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நீங்க பண்ண காரியத்துக்கு தானே அவன் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கான். அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ண விடுங்களேன். அவனுக்கு என்ன பிடிக்குதோ அவன் படிக்கட்டும். எந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறானோ பண்ணட்டும். எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணட்டும். அதனால உங்களுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது?
இது என் வீடு. இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் எல்லாரும் நான் சொல்றதை கேட்கணும்.
அவன் இன்னும் சின்ன பையன் கிடையாது. நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்கிறதுக்கு. பொண்டாட்டியும் பிள்ளைங்களையும் குடும்ப மாதிரியே நடத்துறீங்க, ஒரு மாதிரி அடிமை மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவேன் நான்.
ஏய் சின்ன பொண்ணு,
சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? எங்க மன்னிச்சிருங்க, அவ ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பேசிட்டா.
எல்லாம் உன் அக்கா மவளுக்கு போனை பண்ணி ஓதி விட்டுட்டு அவளை இங்க வந்து சண்டை கூட வச்சு வேடிக்கை பார்த்துட்டே இருக்க.
எனக்கு ஒன்றும் அவங்க ஃபோன் பண்ணலை,
அப்புறம் நீ நடந்தது ஒண்ணு விடாம பேசிட்டு இருக்க. இவ ஃபோன் பண்ணி சொல்லாம வேற யாரு? கார்த்திக் ஃபோன் பண்ணானோ?
அவனும் ஃபோன் பண்ணலை.
அப்புறம் உனக்கு எப்படி தெரியும் இங்க நடந்த விஷயம் எல்லாம்?
ஏன் நீங்கள் எதுக்கெல்லாம் சண்டை போடுவீங்க, எதுக்கெல்லாம் போட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியாதா?
சின்ன பொண்ணு போதும் சின்ன பொண்ணு, நீ கோவத்தில் எதையாவது சொல்ல போய் அப்புறம் உங்க சித்திக்கு தான் பிரச்சனையா முடியும்.
நீங்கள் சும்மா இருங்க. இதுக்கப்புறம் அவர் எங்கள் சித்தி மேலே கையை வைக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அவருக்கு.
சின்ன பொண்ணு, ஏற்கனவே என் பையன் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். இதுக்கப்புறம் எனக்கு நஷ்டப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அவர் ஏதாச்சும் பண்ணிட்டு போறாரு, நீ கோவப்படாதம்மா. என் பிள்ளை எங்க இருக்கா, சாப்பிட்டானா எதுவுமே எனக்கு தெரியல. அவன் எங்க இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சா சொல்லுமா.
சித்தி நீங்கள் போங்க, உங்கள் பேக்கெல்லாம் எடுத்துட்டு கீர்த்தியை கூப்பிட்டு வாங்க, எங்கள் வீட்டுக்கு போகலாம்.
இல்லை, நான் இங்கிருந்து எங்கேயும் வரமாட்டேன்.
இப்படி அழுதழுதே உங்கள் வாழ்க்கையை போல நீங்கள் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்க. உங்கள் லைஃப் இப்படி ஆனது பத்தாதுன்னு உங்களோட சேர்த்து ரெண்டு பிள்ளைங்க லைஃபும் கெட்டு போயிட்டு இருக்கு. இவர் சொல்லதுக்கு ஒத்தனை ஆடதுக்கு நீங்கள் ஒன்றும் பொம்மை கிடையாது. நீங்களும் மனுஷங்க தான். ஆனால் அந்த அறிவு அவருக்கு கொஞ்சம் கூட கிடையாது. உங்களை என்னானே கஷ்டப்படுத்திட்டு இருக்கான். கீர்த்தியெல்லாம் இந்த ஆளை பார்த்த உடனே நடுங்குவா. கொஞ்ச நாளாச்சும் அவன் நிம்மதியாக இருக்கட்டும். போங்க, பேக் எடுத்துட்டு கீர் கீர்த்தியும் கூப்பிட்டு வாங்க, எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் நிற்கலாம். அதுக்கப்புறம் நான் திருப்பி கொண்டு வந்து விடேன்.
இன்னைக்கு பேக் எடுத்துட்டு எவன் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. அப்படியே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும்.
சின்ன பொண்ணு, நானும் கீர்த்தியும் எங்கேயும் வரல. எனக்கு என் பையன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சா போதும். உனக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுமா.
சித்தி அழாதீங்க, ராம் வீட்டில் தான் இருக்கான் கார்த்தி.
நிஜமாவா?
ஆமாம் ஆமாம், அவன் ஃபீல் பண்ணிட்டு ரோட்டில் நின்றுட்டு இருந்தான் போல இருக்கு. இங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான். உங்களை விட்டுட்டு அவன் எங்கேயும் போகலாம் இல்லை, அவன் திருப்பி இங்கே வந்திருப்பான். அதுக்கப்புறம் ஆதி தான் பேசி எடுத்து ஒரு ரெண்டு நாள் அங்கே நிற்கலான்னு ராம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். ஒரு ரெண்டு நாள் அவன் அங்கே நிற்கட்டும் சித்தி. அவன் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஏதாச்சும் ஒரு வேலை கிடைச்சதும் எல்லாம் சரியாயிடும். சரியா?
ஆ சரிம்மா, அவன்கிட்ட சொல்லு, நல்லா சாப்பிட சொல்லு சரியா? வீட்டில இருந்து எதுவுமே சாப்பிடாம வெளியே போயிட்டான்.
சித்தி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, அவன்கிட்ட சொல்லி நான் ஃபோன் பண்ண சொல்லிக்கேன் சரியா?
ஆ சரி சின்ன பொண்ணு.
சித்தப்பா சொன்னது ஞாபகம் இருக்கலாம். இதுக்கப்புறம் இங்கே யாரையாவது கொடுமைப்படுத்துறீங்கன்னு தெரிஞ்சிச்சு நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
ஆ கொடுப்ப கொடுப்ப, நான் அதையும் பார்க்க தானே போறேன். இந்த வீட்டுல நான் இருக்கிற வரைக்கும் என் சொல்ல கேட்டுதான் இங்க எல்லாரும் நடந்துக்கணும். இல்லைன்னா நிக்கணும், இருன்னா இருக்கணும்.
ஒரு நாள் மொத்தமாக எல்லாம் சேர்ந்து அழியும், அப்போ இருக்கும் உங்களுக்கு.
ஆ அதையும் பார்க்கலாம். இது என் வீடு, இங்க நான் சொல்லு சொல்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்டு நடந்துக்கணும்.
சீ, இவர்கிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட்டு. சித்தி நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு,
இவர் ஏதாச்சும் பண்ணாருன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
நீ போயிட்டு வா சின்ன பொண்ணு, நான் பார்த்துக்கிறேன்.
அத்தை போயிட்டு வர அத்தை. மாமா.
அவர் அப்படிதான். இனி இங்கே என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. நீங்கள் போயிட்டு வாங்க மாப்பிள்ள. கார்த்திகிட்ட சாப்பிட சொல்லுங்க. முடிஞ்சா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க. என்கிட்ட ஃபோன் எல்லாம் கிடையாது, லேண்ட்லைனில் ஃபோன் பண்ண சொல்லுங்க சரியா?
ஆ சரி அத்தை.
ஹலோ அத்தா.
ஹாய் டார்லிங், என்ன பண்ணுற?
<laughs> அது என்ன புதுசா டார்லிங் எல்லாம் கூப்பிடுறீங்க?
ஏன் கூப்பிடக்கூடாதோ?
கூப்பிடலாம், நல்லா தான் இருக்கு.
சரி, நீங்கள் என்னைக்கு கிளம்ப போகிறீங்க?
இன்னைக்கு சாட்டர்டேயா, சண்டே மண்டே கிளம்பிடுவோம்.
அப்போது மண்டே என் டார்லிங்கை நான் பார்க்க போகிறேன்.
ஆமாம், நம்ம மண்டே மீட் பண்ண போகிறோம். நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ண முடியுமான்னு நினச்சிட்டே இருந்தேன்.
ஆனால் அத்தைக்கு மட்டும் நான் இங்கே இருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு உன்னை கூப்பிட்டே வர மாட்டாங்களா?
இன்னும் இல்லையா? எங்கள் அம்மா இன்னும் கோமா தான் இருக்காங்க உங்கள் மேலே.
அப்போ நான் இங்கே இருக்கிறது தெரிஞ்சாலே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க.
ஏன் அத்தானை பார்க்கறதுக்கு நான் வருவேன், அவங்ககிட்டயே நான் பர்மிஷன் வாங்க போகிறேன்.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான்.
<laughs> சரி அத்தான், உங்கள் இன்டர்வியூ எல்லாம் என்னாச்சு? வேலை கிடைச்சிருமா? ஓ ஆமாம்ல, நான் மறந்துட்டேன். டியூஸ்டே தானே இன்டர்வியூ. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அத்தான். இவ இன்னும் அவன்கிட்ட பேசிட்டு தான் இருக்காளா? நந்தினி, யார் கூட ஃபோனில் பேசிட்டு இருக்க? அது அது வந்து என் ஃப்ரெண்டுமா.
அச்சச்சோ, அத்தைக்கிட்ட மாட்டிட்டாப்புல இருக்க.
எது ஃப்ரெண்டா? எந்த ஃப்ரெண்டை நீ அத்தான்னு கூட்ட ஆரம்பிச்ச? ஐயோ அம்மா, நான் ஃபோனில் பேசுறதெல்லாம் கேட்டுட்டாங்கன்னு நினைக்கேன். நந்தினி, உன்னை தான் கேட்டுட்டு இருக்கேன். அது வந்து அம்மா, ஆதி அத்தான் கிட்ட தான் ஃபோனில். எட்டி இங்கே பாரு, உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவனெல்லாம் உனக்கு கெட்டி தரமாட்டேன்னு. மேலும் மேலும் நீ அவன்கிட்ட ஃபோனில் பேசி தேவையில்லாத ஆசையை மனசுல வளர்த்துக்காத. அவன்கிட்டயே நான் இதை தான் சொல்லிட்டு வந்தேன், உன்னையெல்லாம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே என் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அவன் அழிச்சு விட்டான், நீ உன்னையும் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? இங்கே பாரு, அவன்கிட்ட ஃபோனில் பேச வேலை வச்சுக்காத. ஒரு வாட்டி சொல்லியாச்சு, திருப்பியும் திருப்பி என்னை சொல்ல வைக்காத. அம்மா அத்தான் பாவம்மா, அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதுல அத்தை மேல என்ன தப்புமா இருக்கு? நீயும் அத்தையும் தானே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணீங்க. அதனால தான் எங்க மனசுல நாங்க ஆசையை வளர்த்துக்கிட்டோம். இப்போ நீங்க வந்து இப்படி பண்ணீங்கன்னா என்னம்மா பண்றது? இங்க பாரு, நீயும் எங்க ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு போலான்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, இந்த வீட்டில் நாங்க தூக்கில தொங்கிடுவோம். எங்க உயிர் உன் கையில தான் இருக்கு. இதுக்கப்புறம் யோசிச்சு முடிவெடுத்துக்கோ. உனக்கு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாப்பிள்ள பார்ப்போம். அவனுக்கு கழுத்தை நீட்டி கல்யாணம் பண்ணிட்டு பேசாம போற வழியை பாரு. இப்படி கண்ட கண்டவனா என் மருமகனா ஆக்கிக்க முடியாது. அம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க? சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். நீயும் உங்க அக்காவை மாதிரி தான் போவேன்னா போ. அம்மா ஊருக்கு போனதுக்கப்புறம் அவன் அங்கே வந்தான் நான் பேசினேன், இங்கே வந்தான் பேசினேன்னு என்கிட்ட எதையாவது சொல்லிட்டு வந்த, அவ்வளோதான் உனக்கு.
அத்தை இன்னும் என் மேலே இவ்வளோ கோவமா இருக்காங்க.
ஐயோ, அத்தா லைன்ல தான் இருக்காங்களா? அம்மா பேசுனது எல்லாம் கேட்டிருப்பாங்களே. ஹலோ.
நந்தினி, உம், நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணி பேசுகிறேன்.
அத்தா சாரி அத்தா, நான் ஃபோனை கட் பண்ண மறந்துட்டேன். அம்மா பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டீங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நந்தினி. அவங்களுக்கு கோவம் இருக்க தானே செய்யும். அவங்களோட கோவம் நியாயமானது தானே. பரவாயில்ல நந்தினி, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். நீங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு வந்துட்டு இருக்கீங்களா, வாங்க பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி எப்படியாவது ஜனனியும் அத்தை கூட பேச வச்சிருவேன். அவங்க பேசிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம ரூட் கிளியர் ஆகிடும். நீ எதுவும் கவலைப்படாத, போய் பேக்கெல்லாம் பேக் பண்ணு. நான் உனக்கு நாளைக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன், சரியா?
ஆ சரி அத்தா, வைக்கிறேன். ஆ.
ம் சரி நந்தினி, குட் நைட். எப்படி அத்தை மாமா கிட்ட சம்மதம் வாங்க போறேன்னு தெரியல. கண்டிப்பாக ஜனனிக்கும் ராமுக்கும் நடந்த மாதிரி எங்கள் லைஃப்ல நடக்கக்கூடாது. எல்லாரோட ஆசீர்வாதத்தோட தான் கல்யாணம் நடக்கணும். ஏற்கனவே ஜனனியும் ராமும் எடுத்த டிசிஷனால அவங்க ரொம்ப கோவமா இருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்ச என் மேலேயும் கோவமா இருக்காங்க. அதனால நந்தினியோட கல்யாணமாச்சும் எல்லாரோட விருப்பத்தோட நடக்கணும். இன்னும் அவங்கள கஷ்டப்படுத்துறதுல எனக்கு விருப்பம் இல்லை. உங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம்னா மட்டும்தான் நான் இவங்களுக்கு நந்தினியை கல்யாணம் பண்ணிப்பேன். அப்படி இல்லைன்னா இப்படியே நான் எவ்வளோ வருஷனாலும் இருப்பேன்.